கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் டிஜிட்டலில் மாநகர காவல். இந்த திரைப்படம் சென்னையில் ஒரு 8 தேட்டருக்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நாளை மட்டுமே காட்சிகள் நடைபெறும். அதற்கடுத்து அந்த படத்தை வந்து வேறு மாவட்டத்துக்கு அனுப்பிடுவாங்க. நாளைக்கு 4 காட்சிகள் 7 திரையரங்கில் சென்னை மற்றும் உட்லண்ட் போன்ற பல திரையரங்குகளும், அடுத்து பல்லாவரம், அனகாபுத்தூர் போன்ற பல இடங்களும், சென்னையில் பாடி போன்ற இடங்களில் அந்த திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தை எம் தியாகராஜன் அவர்கள் இயக்கிறார். கேப்டன் விஜயகாந்த், சுமா மற்றும் எம் என் நம்பியார், ஆனந்த்ராஜ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரசிக பெருமக்கள் சென்னையில் இருக்கிறவங்க எல்லோருமே பார்க்கணுன்னா நாளை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த திரைப்படங்கள் திரையிடப்படும். அதுக்கடுத்து இங்கேருந்து எடுத்துகிட்டு வேறு மாவட்டத்துக்கு இனிமேல் மாற்றிடுவாங்க. நாளை ஒரு நாள் மட்டுமே சிறப்பான காட்சிகள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த டிஜிட்டல் திரைப்படம் தான் மாநகர காவல். இந்த திரைப்படம் நாளை ஒரு நாள் மட்டும் திரையரங்குகளில் வெளியிடப்படும். அதற்கு அடுத்து மற்ற இடங்களில் ஏன்னா திரைக்கு வந்து அந்த மாநகர காவல் திரைப்படம் 10 நாள் திரையில் கரெக்டாக ஓடி இருக்குது சென்னை மாவட்டங்களில் மட்டுமே. இப்போ மற்ற மாவட்டத்துக்கு அந்த பெட்டியை மாற்றி கொடுத்துருவாங்க. எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மாநகர காவல் திரைப்படம் நாளை ஒரு நாள் மட்டும் சென்னையில் காட்சிகள் ஓடும். அதற்கு அடுத்து மற்ற மாவட்டத்துக்கு மாற்றிடுவாங்க. ரசிக பெருமக்கள், தொண்டர்கள் யாரும் பார்க்கணும்னு விரும்பிங்கன்னா இந்தந்த தேட்டரில் போய் பாருங்கள். திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சென்னையிலேருந்து இன்னும் அடுத்த இடத்துக்கு மாற்றிட்டாங்கன்னா நீங்கள் வெளியூரில் போய் தான் மாநகர காவல் திரைப்படத்தை பார்க்க வேண்டும். டிஜிட்டலில் உருவாகிய மாநகர காவல் நாளை ஒரு நாள் மட்டும் திரையிடப்படுகிறது.